வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும், மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும், மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
வாங்கடா குட்டி பசங்களா, என்ன சாக்லேட் வேணுமா?
இல்ல அங்கிள், கராத்தா கத்துக்க வந்திருக்கோம்.
அதுக்கு கராத்தா மாஸ்டர்ல போனோம்.
மிம்மி அக்கா சொன்னாங்க நீங்க தான் கராத்தா மாஸ்டர்.
மிம்மி அக்காவே சொல்லிட்டாங்களா? அப்ப நாங்க தான் கராத்தே மாஸ்டர்.
அப்ப ஆரம்பிக்கலாமா மாஸ்டர்?
ஆரம்பிக்கலாம்னு கேட்டாங்க.
டேய், பசங்களுக்கு என்னடா தெரிய போகுது? சும்மா ஆவுன்னு கத்தி கையை காலாட்டா அதான் கராத்தே நினைச்சிட்டு ஓடி போடுவானோ.
ட்ரெஸ் வேற போட்டிருக்கானுங்களே, ஏதாவது தெரிஞ்சு வச்சிருந்தானுங்கன்னா.
நாமளும் தான் ட்ரெஸ் போட்டிருக்கோம், நமக்கு ஏதாவது தெரியுமா?
கரெக்ட். ஆரம்பிக்கலாமா?
ம்
சரி, எல்லாரும் லைனா நில்லுங்க.
ம்.
இவ்வளவுதானா? இந்த மாதிரி இல்லப்பா, இந்த சுண்டல் வாங்கலாம் நிப்பாங்கல்ல, அந்த மாதிரி இல்லைங்க.
ஆ, ஒருத்தர் பின்னால் ஒருத்தரா நில்லுங்க.
ஐயா, கரத்தலாம் இப்படிதான் நிப்பாங்க.
அப்படியா?
பையன் மிரட்டுறான், ஏதாவது பண்ணி காமி அடிச்சிட போறான்.
ஒண்ணும் செய்ய மாட்டான்ல?
அதெல்லாம் செய்ய மாட்டான், பண்ணு.
சரி, ஓகே. வா வா ஏ ஆ வா வா வா.
ஐயா, வணக்கம் போட்டு தான் கராத்தே ஆரம்பிக்கணும்.
அவ்வளவுதானே? வணக்கம், அது
நமஸ்காரம்.
அங்கிள் வணக்கம் அப்படி போடக்கூடாது. ஆ கோசம் இப்படிதான் வணக்கம் போடணும்.
இவ்வளவுதானே? இது நாங்களும் பெருசு பெருசா போடுவோம்.
ஆமா, இருபத்தி நாலு மணி நேரம் வணக்கம் போட்டுக்கிட்டே இருப்பாரு.
அங்கிள் ஒரு நிமிஷம்.
என்ன பையன் வெளியே கிளம்புறான்?
அது ஃபீஸ் எடுத்துறதுக்கு போறான்னு நினைக்கிறேன்.
எவ்வளவு கேட்போம்?
ஒரு இரநூறுவா கேட்கலாம்.
கூட ஒரு சைபர் சேர்த்திக்கலாம்.
சைபர் இரநூறு? அப்படி ஒரு அமௌண்ட்டே எனக்கு தெரியாதே. என்னது பையன் செங்கல் எடுத்துட்டு வரான்?
கரெக்டா மாஸ்டர்னா செங்கல் உடைக்கணும். எங்க நீங்க உடைங்க பாப்போம்.
என்ன நான் உடைக்கவா? என்ன பங்காளி இப்படி மேட்டர் நான் கேள்விப்பட்டது இல்லையே.
ஆமா, நான் மட்டும் கேள்விப்பட்டிருக்கேன்னா நான் ஏதோ உடைக்க சொல்றேன், உட.
சரி, எப்படிப்பா ரெண்டா உடைக்கவா ஜல்லியா உடைக்கவா?
எங்க மாஸ்டர் எப்படி உடைப்பாரோ அந்த மாதிரி உடைங்க.
ரொம்ப இருக்க. சரி.
வச்சே கொண்டாங்க. இந்த பாரு, உடச்சிட்ட பாரு.
ஐயோ
ஐயா அங்கிள், இந்த மாதிரிலாம் உடைக்க கூடாது, புடிங்கடா.
ஆ, இதையும் மாத்திட்டாங்களா? என்ன பண்ண போற?
உடடா.
பங்காளி, என்னடா இது? கொளத்துக்காரன் பிள்ளையா இருப்பான்னு நினைக்கிறேன். கொல்றில் உடைக்கிற மாதிரியே செங்கல்ல கையில உடச்சு விட்டான். வசமா மாட்டிக்கிட்டோம் போல் இருக்குடா. இப்ப எப்படியாவது எஸ்கேப் ஆகணும்.
இரு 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 இரு. ஆ, அப்புறம்டா கல்லோட சாச்சல கிளம்புங்க.
அங்கிள், அந்த கட்டேஷன் ஃபோர் மட்டும் கற்று கொடுத்துருங்க.
என்னது கட்டாசின் மெட்டாசின் சொல்றான்?
அது ஏதோ அனாசின் மாதிரி தலைவலி மாத்திரைன்னு நினைக்கிறேன். பையனுக்கு தலைவலிக்குது போல் இருக்கு. தம்பி, முனையில மருந்து கடை இருக்கு, அங்க போய் வாங்கிக்க போ.
அங்கிள், கட்டேஷன்னா அது இல்லை.
ஆ
ஊ ஆ
உடைக்காதடா, என்னடா இது? வயசான மரியாதை குடுறா.
அங்க அடிக்காத.
ஐயோ ஐயோ, டேய் டேய் டேய், சும்மா இருக்குடா, டேய், ஓட முடியலடா, டேய் டேய், சும்மா இருக்குடா, டேய் டேய், என்னடா இது?
சீக்கிரம் சீக்கிரம் போடுறான், சீக்கிரம். ஐயோ அம்மா.
டேய், கையை விட்றா, டேய். என்னடா இது, கட்டி வச்சு அடிக்க போறீங்களா?
சரி, கடைசியா ஒன்னே ஒன்று சொன்ன செல்லுன்னா கட்டேஷன் போட்டுருவோம்.
அதெல்லாம் முடியாது, விட்றா. என்னடா இது, ஆனா உன கட்டாசின் போறங்கிறான். என்ன பண்ண சொல்லி தொலை.
ஆ ஆ ஆ ஆ
அங்கிள், உங்க முடிய கைத்துல கட்டி அதை கார்ல கட்டி காரை இழுத்துட்டு போனாங்க.
என்னடா இது, என் தலைமுடியை பத்தி தெரிஞ்சுக்காம குட்டி பிசாசெல்லாம் வில்லங்கம் பண்ணுது.
அவன் ஹீரோ மாதிரி அடிக்கிறாங்கிறானே, அந்த அடி வாங்கி சாகிறத விட நீ முடியல கட்டி இழுத்துட்டு போலாமே.
டேய், அடிச்ச செத்து போயிருவேன். ஏன்டா என் தலையை பத்தி உனக்கு தெரியும்ல, நான் எப்படிடா காரெல்லாம் இழுக்கிறது?
புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே. பின்னால நான் தள்ளுறேன், நீ இழுக்கிற மாதிரி இழுத்துரு.
நடிக்கணும், நல்லா நடிப்பேனே.
அப்புறம் என்ன?
ஆகாக காகா.
அதேதான்.
ஆ, கை தடுத்து கட்டு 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 கட்டு.
பசங்களா எல்லாம் கட்டு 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 கட்டு, சீக்கிரம் வாங்கடா. அவன் இழுக்கிறதுக்கு நான் தள்ளணுமா? சரி.
வருதா
வருது
வருதா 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 வருதா?
வருது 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 வருது. அடே
அங்கிள் அங்கிள் உங்க டோப்பா காந்தி போயிடுச்சு.
ஐயோ, மொத்தமா புடுங்கிட்டு வந்துருச்சே.
ஆ,
வேண்டாம் வேண்டாம் நான் போய் சொன்ன கேட்கல.
பாட்டு வாத்தியாரா வந்த அதே பரதேசிங்களா நீங்க? வெக்கரண்டா உங்களுக்கு வேட்டு. டைரக்டா மோதினா திருப்பி என்னை கவுத்துருவீங்க. இந்த தடவை நான் தப்பே பண்ண மாட்டேன். வேற ரூட்ல வரேன்.
பங்காளி, இங்க ஒருத்தன் மாமன்னு சுத்திட்டு இருக்கிறானே பேனடு தலையன், அவன் என்ன பண்ணிட்டான், நான் ஒரு கராத்தா மாஸ்டர் கூட்டு வரேன், நீங்க நல்ல ஆம்பளையா இருந்தா அவன சண்டை போடணும்னு சொல்லிட்டு சவால் விட்டு போயிட்டானே. எனக்கு என்னமோ பயமா இருக்கு. பேசாம தப்பிச்சு ஓடிடலாமா?
சும்மா இருடா. நாம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே அந்த மாஸ்டர் கிட்ட மோதுவோன்னு சொல்லியிருக்கோம்.
ஆமா.
அதோட இல்லாம இந்த நிம்மி குட்டிக்கு எதிர்க்க நாம தோத்து ஓடி போயிட்டோம்னு வச்சுக்க, மூணு வேளை சோறு கிடைக்காத, அதை யோசிச்சு பாரு.
ஆஹா,
எதுவா இருந்தாலும் நம்ம ரெண்டு பேருக்கும் பாதி பாதி.
ஆ, அடி தவிர வேற எதுவும் வாங்க போறோம்.
போ.
என்ன இது, அஞ்சு மணிக்கே வரேன் நானுங்க, ஆளை காணோம்.
விடியா கைய. கடா வெட்டுறதுக்கு மாலை போட்டு கூட்டு போற மாதிரி இந்த கராத்தே ட்ரெஸ் போட்டு என்ன எங்கேயா கூட்டு போற? எங்க ஓனர் திட்டுவாரியா? பரோட்டாவுக்கு மாவு பிசினியா? ஒரு நாளைக்கு பரோட்டா போட்டா உனக்கு எவ்வளவு சம்பளம்? நூறு ரூபாய் கொடுத்து மூணு வேளை சோறு போடுவாங்க. உனக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம் தரேன். ஆ, பரோட்டா மாஸ்டருக்கு ஆயிரம் ரூபாயா? பரோட்டா மாஸ்டர் வேலைக்கு யாராவது ஆயிரம் ரூபாய் தருவாங்களா? உன்னை கூட்டு போறது கராத்தே மாஸ்டர் வேலைக்கியா? ஆ, கராத்தே மாஸ்டர் வேலைக்கா? யோ, அங்க போய் நான் என்னையா பண்றது? ரெண்டு பேரோட சண்டை போடணையா. ஆ, சண்டையா? யோ, ஆள உடியா, எனக்கு பரோட்டா தான் ஏன் போட தெரியும், சண்டை போட தெரியாதியா? பரோட்டாவுக்கு மாவு பிசைய தெரியும்ல? மாவு பிசையறதா? புரட்டி போட்டு பரோட்டாவே ஆக்கிடுவேன்ல. அது போதும் எனக்கு. அங்க ரெண்டு பேமானி பசங்க இருக்கானுங்க, மாவா பிசைஞ்சு பரோட்டாவா போட்டுரு. ஒன்னும் சிக்கலாயிடாத. அதெல்லாம் ஒரு சிக்கலும் இல்லையா. மாஸ்டரான்னு கேட்டா ஆமான்னு சொல்லு, பரோட்டா மாஸ்டர் மட்டும் சொல்லிடாதயா. அது சரி, ஆனா ஒரு கண்டிஷன்யா, கொத்து பரோட்டா சத்தம் வந்தா தான் என்னால எதையுமே செய்ய முடியும். ஒன்னும் கவலையே படாத, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். மறுபடியும் சொல்றேன், மறந்துடாத. அந்த சத்தம் நின்னு போச்சுன்னா என் வேகம் குறைஞ்சிரும், என்னால எதுவுமே செய்ய முடியாது. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், வாயா நீ.
கொஞ்சம் ரிகல்ஸ் எடுத்துக்கலாம், ஏன்னா வரும்போது கரெக்டா இருக்கணும்.
ஆ ஆ ஆமா.
அவன் எப்படி வருவாங்கன்னு யாருக்கு தெரியாது இல்லையா? குத்து குத்து, நல்லா குத்து, நல்லா குத்து. ஐயா அம்மா, பங்காளி என்னாச்சு?
டேய் கோச்சுக்காதடா, தெரியாம குத்திவிட்டேன்.
பங்காளி என்னை எங்கே உட்கார வை.
போய் உட்கார் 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 உட்கார், அப்படி உட்கார்.
நல்லடமா பாரு. அப்பாடா. டேய், நடு வீட்டுல துப்பாதடா.
ஏன்டா டேய், அறிவுல உனக்கு நடு வீட்டில் துப்பிக்கிட்டு. நான் ஓரமா தாங்க துப்புனேன்.
ச்சே, எங்க இந்த மாஸ்டரை காணோம்? மணி பத்தாவது போகுது.
Sir master.
யோ, ஏன் லேட்டு? உள்ள அவங்க போட்டிக்கு ரெடி ஆயிட்டாங்க.
ஆ, போட்டியா? யோ, போட்டினா பரோட்டாவுக்கு ரொம்ப நல்லா இருக்கியா?
பரோட்டாவா? இந்த பாருங்க, உங்களை நம்பி தான் நான் இருக்கேன். நீங்க உள்ள வந்து அவங்க ரெண்டு பேரும் அடிக்கிற அடியில ஓடி போயிடணும்.
நீ ஒண்ணும் கவலைப்படாத, கொத்து பரோட்டா மாதிரி கொத்தி எடுத்துடுறேன், சில்லி பரோட்டா மாதிரி சீவிடுறேன்.
என்னையா அது, வந்ததுல இருந்து பரோட்டா பத்தியே பேசிட்டு இருக்கான்.
அது ஒண்ணு இல்ல தலைவா, பரோட்டா கடைக்கு பக்கத்துல தான் இவனோட கராத்தே ஸ்கூலு.
சீக்கிரம் சொல்லு.
அதான் அந்த சாயல்ல பேசிட்டு இருக்கான்.
அவ்வளவுதானே? ஆமா, நீ என்ன தோசை கல்லோட அலையிற?
அது ஒண்ணு இல்ல, இவன் சண்டை போட்டு களைச்சு போயிடுவான்ல, நான் தோசை போட்டு குடுக்க குடுக்க இவன் நல்லா சண்டை போடுவான். அதான் இந்த ஐடியா.
Very good. நீ தோசை சுட்டுக்கிட்டே இரு, மாஸ்டர் வெற்றியோட வந்து அந்த தோசையை ஒரு வெட்டு வெட்டுவார். வாங்க போலாம்.
நான் வரணுமா?
நீதாயா வரணும், நீதாயா கராத்தே மாஸ்டர். வா
நான் தான் கராத்தே மாஸ்டர். யோ, ஞாபகம் வச்சுக்கியா? நல்ல ஞாபகம் இருக்கு போ.
அக்கா வந்தாச்சு. டேய், இதான் எங்க மாஸ்டர். சண்டை போடுங்க பாப்போம்.
பங்காளி கம்பீரமா இருக்கான், செமுத்திருவான் போல இருக்கேன். பேசாம காம்ப்ரமைஸ் ஆயிடலாமா?
எல்லாரும் எதிர்க்கையும் மானத்தை வாங்காதடா. இந்த பாரு, எப்படியா இருந்தாலும் நாம ஜெயிச்சுதான் ஆகணும். நீ ஒரு பக்கம் அடி, நான் ஒரு பக்கம் அடிக்கிறேன், ஜெயிச்சிருவான்.
ஹைட்டா இருக்கானே.
ஆ, அப்ப அது மேல ஏற நில்லு. நீ ஏதோ ஒரு விஷயம் சொல்றதுக்கு கூப்பிடுறேன்னு அவனை அனுப்புற. கிட்டக்கு வந்தோன்னு மூஞ்சில குத்திரு.
கரெக்ட், நல்ல ஐடியா.
போ போ.
மாஸ்டர் கோதால இறங்குங்க. சின்ன பசங்களா கை தட்டுங்க.
என்ன மோடி விதைய காமிக்கிறாங்க கை தட்டுறதுக்கு?
நிம்மி, நீ தானே நடுவர், வந்து நடுவுல நில்லு.
பாத்து
ஆ ஆ வா வா
மாஸ்டர், ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆ ஆ ஸ்டார்ட். ஆ ஏய் இந்தா வாங்கிக்க.
ஆ வா வா.
ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ
ஐயோ.
டேய் பங்காளி, பேக்கு பேக்கு பின்னாடி வந்துரு, பின்னாடி வந்துரு, வந்துரு. என்னடா இது காட்டுத்தனமா அடிக்கிறான்? சாவடிச்சு போனமா தான் வெளியே தூக்கி போடுவான் போல் இருக்கு.
நல்லா அடிச்சிட்டு இருந்தான், நிப்பாட்டிட்டான்.
ஒருவேளை யோசிச்சு புது விதமா அடிக்க போறான் போல் இருக்கு.
ஸ்டார்ட்.
ஐயோ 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 வேணாம்.
ஐயோ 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 உதைக்காத.
ஆவா ஐயோ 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 வேணாம். ஸ்டாப். பங்காளி,
ஏன்டா பங்காளி, என்னடா இது? என்னமோ இவன் ஸ்டார்ட்னு வெளியில பார்த்து கத்துறான், டக டக டக்குன்னு சத்தம் வருது. அதுக்கப்புறம் இவன் நம்மளை போட்டு வெளுக்கிறான்.
அதானே
சத்தம் வரலன்னா பேசாம இருக்கான். இதுல ஏதோ மர்மம் இருக்குடா.
ஓ பங்காளி, இப்ப பார். மாஸ்டர் ரெண்டு பரோட்டா,
சிலோன் பரோட்டாவா சில்லி பரோட்டாவா?
ஆ
ஆஹா, கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு பங்காளி, இவன் பரோட்டா மாஸ்டர். இப்ப பாரு ஏன் வேலைய. டேய் குத்துறதை நிறுத்து, உனக்கு பத்து நிமிஷம் ரெஸ்ட்.
ஆ, இவன் பரோட்டா மாஸ்டரா? கவுத்துட்டானுங்களே,
போட்டாக்.
ஆ உய்யாடா.
பங்காளி, இவனை இப்படியே விடக்கூடாது.
எப்படி விடுறது?
குண்டு போடு.
குண்டு இல்லையே, குண்டுக்கு என்ன பண்றது?
டேய், இதோ இருக்கடா குண்டு, இதை தூக்கி போடுறா.
விழுந்து போய்
எல்லாம் போச்சு.
அட பாவிங்களா, கேரளால ஒரு மதம் பிடிச்ச யானை மிதிச்சு கொண்டா மாதிரி ஒரு பொம்பளை யானையை என் மேல தள்ளி கொன்னுட்டீங்களாடா.
ஆகா ஆகா ஆகா.
அதேதான்.
ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரூட்டு விட ஜூட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா.
வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான்.